எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு நாட்டுடைய அரசருங்க. அவர் வந்து வேட்டைக்கு வந்து கிளம்புறாரு. வேட்டை கிளம்பும்போது கூட வந்து அந்த படை தளபதி இருப்பார்ல, அவரையும் கூட்டிக்கிட்டு மந்திரி ஒருத்தரை கூட்டிக்கிட்டு குதிரையில கிளம்புறாங்க காட்டுக்குள்ள. இவருடைய குதிரை வந்து விசேஷமான குதிரைங்க, சிறப்பான குதிரை, வெளிநாட்டு. அதனால் இது வந்து ரொம்ப நல்லா அருமையாக வேகமாக போகக்கூடியது. அந்த அவங்க மற்ற கூட வர்றவங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளவு நல்ல குதிரை அல்ல. இவரும் வந்து காட்டுக்குள்ளே போகும்போது அவங்களும் பின்னாடி வர்றாங்க. இவருடைய குதிரை வந்து ஒரு நல்ல குதிரை இல்லை, அதோடைய இவரு வந்து ரொம்ப உற்சாகமாக ஓட்டுறதுனால அது வாட்டுக்கு மலை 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 முன்னாடி போகுது. அந்த வேகத்துக்கு பின்னாடி உள்ளவங்க வரல. ஆனால் இவர் அதெல்லாம் கவனிக்காம தன்னுடைய குதிரையை வேகமாக ஓட்டிக்கிட்டு காட்டுக்குள்ளே போறாரு. இப்படி போக போக ரொம்ப நேரம் போயிட்டு திரும்பி பார்க்குறாரு, பின்னாடி வரவங்கள காணாம். சரி வருவாங்க அப்படின்னு மறுபடியும் போய்கிட்டே இருக்காரு. போகும்போது இவருக்கு வந்து தாகம் எடுத்துருது. கொஞ்சம் நல்ல தாகமும் பசியும் வரவும் பின்னாடி பார்க்குறாரு, கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறாரு. பின்னாடி தொடர்ந்து வந்தவங்களை காணோம். அவங்க வந்து காட்டுக்குள்ள வந்து இவர் அரசர் வந்து தவறு போட்டு வேற வேற பாதையில் போயிட்டாங்க. அப்புறம் வந்து சரி நம்ம அரசர் தேடும், அரசர் எங்கேயோ தெரியல அப்படின்னு சொல்லி போட்டு காடு பூரா அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து தனியாக வந்து ரொம்ப தூரம் வந்து தாகம்லாம் இருக்கும், சரி யார் தண்ணி கிடைச்சா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாரு. பார்க்கும்போது ஒரு குடிசை ஒன்று கண்ணில் தெரியுது. தூரத்தில் ஒரு குடிசை தெரியுது. சரி அங்கே யாராவது இருப்பாங்க, போய் அவங்ககிட்ட போய் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு ஏதாவது பசியாக இருந்தால் ஏதாவது இருந்தால் வாங்கி சாப்பிட்டு நம்ம போகலாம் அப்படின்ட்டு போய் குடிசை பக்கத்தில் போய் குதிரையை நிப்பாட்டி கீழே இறங்குறாரு. அப்போ வெளியே வந்து ஒரு கிளி ஒன்று உட்காந்துருக்கு. அந்த கிளி வந்து உடனே கத்துது, ஏ ஒடியாங்க ஒடியாங்க, யாரோ வசதியான வந்திருக்காரு, நிறைய கழுத்துல வந்து நகையெல்லாம் போட்டிருக்காரு, குதிரையும் வந்து நல்ல உயர்ஜாதி குதிரையா தெரியுது, வாங்க ஒடியாங்க ஒடியாங்க கத்துவோம். இவருக்கு ஒன்றும் புரியல அரசருக்கு. ஆஹா நம்ம தவறான இடத்துக்கு வந்துட்டோம் போல தெரியுதுன்ட்டு டக்குன்னு குதிரையில ஏறி வேகமாக செலுத்துறாருங்க. அதுக்குள்ள உள்ள இருந்து உள்ள ஒடியான்ட்டாங்க. ஏன்னா அவங்களாம் கொள்ளக்காரனுங்க, கொள்ளையடிக்கிறவனுங்க. இவரு வேகமாக ஓடவும் அவனுங்க பின்னாடி குதிரையில ஏறி தோத்துறானுங்க. ஆனால் அவங்க குதிரை வந்து சாதாரணமான குதிரை, அதனால் அவங்கள வேகமாக வர முடியல, இவரை வந்து பிடிக்க முடியல அவங்கள சீக்கிரம். இவரும் ஓடுறாரு, குதிரை வேகமாக போறாரு, அவங்க பின்னாடி துரத்திக்கிட்டே வர்றானுங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் தூரம் வந்து அவங்களால முடியல.
இவர் வந்து வேகமாக இவரோட குதிரையின் சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிச்சு. சரி, நம்ம அரசர் வந்து எதுலையோ ஆபத்தில் மாட்டிட்டாருன்னு விட்டு குதிரையை ரொம்ப வேகமாக ஓடிடுச்சு. அதனால் அவங்களால கொள்ளைக்காரனுங்களால துரத்த முடியல, விட்டு திரும்பி போயிட்டானுங்க. அப்பாடான்னு ஒரு போகிறாரு. இப்போ இதில் வேறு இந்த டென்ஷன் ஆச்சா, அதோட வந்து மறுபடியும் வேகமாக வந்தது. இவருக்கு வந்து ரொம்ப தாகம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. என்னடா இப்படி வம்பா மாட்டிட்டோமேன்னு அங்கே இங்கே பார்க்கும் இன்னொரு குடிசை தெரியுது கண்ணுக்கு. கண்ணுக்கு வந்து வேற ஒரு குடிசை ஒன்று இருக்கிறது தெரியுது. சரி, ஆனால் இந்த தடவை வந்து உஷாராக போகிறாருங்க. சரி, நம்ம முன்ன மாதிரி ஏதாவது தவறான இடத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உஷாராக போய் அந்த குடிசை பக்கத்தில் போய் வண்டி நிப்பாட்டுறாரு. குதிரையை நிப்பாட்டினது அங்கேயும் ஒரு கிளி இருக்கு, அங்கேயும் ஒரு கிளி இருக்கு. அந்த கிளி வந்து உள்ளே வந்து பார்த்து சொல்லுது, ஏங்க வெளியே பாருங்க, யாரோ வந்திருக்காங்க, ரொம்ப அசதியாக வந்திருப்பாங்க போல தெரியுது, வந்து பாருங்க, அவங்களை பார்த்து ஏதாவது தாகத்துக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி உள்ளே பார்த்து சொல்லுது. என்னடா அந்த கிளி அந்த மாதிரி பேசு, இந்த கிளி இந்த மாதிரி சொல்லுதுன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு உள்ளேருந்து ஒரு சாமியார் வர்றாரு. வந்து வாங்க இறங்க வாங்க. அவர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார், இவர் அரசர் தான் அப்படின்னு. வாங்கன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வச்சு அவருக்கு தண்ணி கொடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து வீட்டில் இருந்ததை கொண்டு வந்து அங்கே ரூமில் இருந்ததை கொண்டு வந்து கொடுக்குறாருங்க. அரசரும் வந்து சாப்பிட்றாரு. அப்புறம் ஆசுவாசம் உட்காந்து சாமியார் வந்து கேட்குறாரு, என்ன நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்களே, என்ன விஷயம் என்ன கேட்கும்போது நடந்ததெல்லாம் சொல்கிறார். சொல்லிட்டு ஒரு குடிசைக்கு போனாங்க. அந்த குடிசையில் இதே மாதிரி ஒரு கிளி வந்து வெளியே இருந்துச்சு. அந்த கிளி வந்து இந்த மாதிரி சொல்லுது, ஏங்க பாருங்க வாங்க முடியாங்க, யாரோ வசதியான வந்திருக்காரு, நகையெல்லாம் நிறைய போட்டிருக்காரு, குதிரையும் ஒரு குதிரையும் வந்து ஒரு ஜாதி குதிரையா இருக்கு, வேகமாக வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. நான் வந்து நல்ல வேளை அவங்கள்ட்ட இருந்து அந்த கொள்ளைக்காரங்கள்ட்ட தப்பிக்கிறதே பெரிய கஷ்டமாக போச்சு அப்படிங்கும்போது, ஆமாமாங்க அந்த கிளி வந்து இதோட ஜோடி தான், அந்த கொள்ளைக்காரங்க இங்கே வந்தப்ப அந்த கிளியை வந்து பிடிச்சிட்டு போயிட்டானுங்க. அதனால அது அங்கே அவங்க கூடவே குஞ்சிலிருந்து அவங்க கூட பழகிறதுனால அந்த பழக்கத்தை வந்து பழகிருச்சு. எல்லாமே அப்படித்தாங்க, பழக்கங்கிறது அப்படித்தான். எல்லாமே அந்த எப்படி இருக்கிற இடம் இருக்கும், சூழ்நிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்தது தான் பழக்கம் அப்படின்னு சாமியார் சொல்கிறாருங்க. வந்துங்க நம்ம வளர்க்குற விதத்தில் தாங்க இருக்கு. நம்ம எப்படி வளர்த்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பறவைகளாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, மனுஷர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்கள்லாம் வந்து அதனால நல்ல இடத்துல நல்ல சூழ்நிலையில வளர்த்தணுங்க. இல்லாட்டி இப்படி தான். ஒரு பாட்டு கூட தமிழ் பாட்டு வருமே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. உண்மைதாங்க. அதனால குழந்தைங்களை வந்து நல்ல பழக்கம் நல்ல சூழ்நிலை இருக்கிற இடத்துல வளர்த்தாதான் அதுங்க வந்து பின்னாடி நல்ல விதமாக வருங்க.